Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி கொய்யா பழம் வச்சு ஒரு சூப்பரான sweet recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பழுத்த கொய்யா பழம் எடுத்துக்கலாம். பெரிய பழமாக எடுத்துக்கோங்க. இதை மீடியம் சைஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப சின்ன பீஸாக கட் பண்ண வேண்டாம். இதை ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு அரைக்கப்பளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி வச்சுக்கலாம். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ 2 விசில் வந்துடுச்சு. ப்ரெஷர் ரிலீஸ் ஆன பிறகு திறந்து பார்க்கலாம். கொய்யாப்பழம் நல்லா வெந்திருக்கு. இதில் உள்ள தண்ணியை மாற்றிட்டு கொய்யாப்பழத்தை மட்டும் எடுத்துக்கலாம். நல்லா ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. இதை தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஒரு அரிப்பு வச்சு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஒரு அடிகனமான பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இதோட கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு அரை கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இது நல்லா திக்காகி வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ கொஞ்சம் திக்காகி இருக்குது. இன்னும் நல்லா திக்காகணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ கொஞ்சம் திக்காகி இருக்குது. இதோட கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இது இன்னும் நல்லா திக்காகணும். பேனில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா திக்காகி இருக்குது. இந்த அளவு நல்லா திக்கானதும் இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். எண்ணெய் தடவிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. இது நல்லா ஆறட்டும். நல்லா ஆறுனதும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நல்லா ஆறிடுச்சு. இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான், நம்ம கொய்யா பழத்தில் செய்யக்கூடிய ஸ்வீட்டு சூப்பராக ரெடி ஆகியாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.